ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். இன்றைக்கு எம்பெருமானாருடைய பரிபூர்ணமான அனுகிரகம் நமக்கு கிடைச்சிருக்குங்கிறதுக்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. அடியன் சுவிட்சர்லாண்டில் யாதவாபியுதயம் உபன்யாசம் செய்வதற்காக வந்தேன். நம்ம அன்பர் ஸ்ரீ உவே மாலோலன் சுவாமி அவர் திருமாளிகையில தான் தங்கி பத்து நாள் யாதவாபியுதயம் கண்ணபிரானுடைய வரலாறு விரிவாக உபன்யாசம் செய்யும் பாக்கியம் கிடைச்சது. அதுக்கு நடுவுலேயே நம்ம நேயர்களுக்கான ராமானுஜ நூற்றந்தாதியும் இங்கே அப்படியே ஷூட் பண்ணி கொண்டே வந்தேன். இங்கே பேக்ரவுண்ட் பார்த்தாலே தெரியும் சுவிட்சர்லாண்ட்லேருந்து வீடியோஸ் போடுறோன்னு. ஆனால் இதில் என்ன பெரிய அனுகிரகம்னா, இங்கே சுவாமியோட திருமாளிகைக்கே மாலோல கிரகம் என்றுதான் பெயர். அவருடைய டெஸ்லா காருக்கும் மாலோல வாகனம் என்று பெயர். கருட வாகனம் போல இந்த லக்ஷ்மி நரசிம்மர் அதில் தான் எழுந்தருள்கிறார். நித்திய திருவாராதனத்திலே இங்கே அத்தி ஆச்சரியமாக லக்ஷ்மி நரசிம்மர் எழுந்தருளி இருக்கார். அதெல்லாம் இருக்கட்டும்பா, உன் நண்பர் வீட்டில் உள்ள லக்ஷ்மி நரசிம்மரை பத்தி இங்கே ஏன் சொல்கிறாய்ன்னு கேட்கிறீர்களா? இங்க ராமானுஜ நூற்றந்தாதி ரெக்கார்ட் பண்ணிட்டு வந்தோம். யாருமே எதிர்பார்க்கல. ராமானுஜ நூற்றந்தாதியின் நூத்தி மூணாவது பாசுரம் நரசிம்மர் பத்தின பாசுரம். நரசிம்மர் திருவடிகள்ல பக்தி கொண்டவர் ராமானுஜர்னு சொல்லும் பாசுரம். இந்த திருமாளிகையில என்ன விசேஷம்னா, அங்க பாருங்க லக்ஷ்மி நரசிம்மர் எழுந்தருளி இருக்கார். அவர் திருவடிவாரத்திலே ராமானுஜர் இருக்கார். ராமானுஜ நூற்றந்தாதியின் நூத்தி மூணாவது பாசுரம் என்ன சொல்றதுன்னா, வளர்ந்த வெங்கோப மடங்கல் ஒன்றாய் அன்று வாழவுனன் கிளர்ந்த பொன்னாகம் கிழித்தவன் கீர்த்தி பயிரெழுந்து விளைந்திடும் சிந்தை ராமானுசன் எந்தன் மெய்வினை நோய் களைந்து நல்ஞானம் அளித்தனன் கையில் கனி என்னலே அப்படின்னு நரசிம்மருடைய புகழ் என்ற பயிர் ராமானுஜருடைய திருவுள்ளம்ங்கிற நிலத்திலே முளைத்து அது நன்றாக விளைந்து உலகமெங்கும் பரவியது. இங்க பாருங்க, ஜெனிவால கூட நரசிம்மரா ராமானுஜர் கொண்டு வந்து உலகமெல்லாம் அவர் புகழ் என்னும் பயிர் பரவும்படியாக பண்ணியிருக்காரு இல்லையா? அதனால சுவாமி அப்படியே ஆரத்தி காட்டுவார். இந்த மாலோலன் ஜெனீவா மாலோலனையும் ராமானுஜரையும் அப்படியே சேவிச்சுப்போம். இந்த மாலோலனுக்காக அடியேனே பத்து ஸ்லோகம் மாலோல தசகம்னு கூட எழுதினேன்.
तद्विष्णोः परमं पदं ततः पश्यन्ति सूरयः दिवि वसत्सुदार्हं तद्विप्रासो विपन्नः नास्वहं तस्य विन्दते। विष्णोर्यः परमं पदं त्वयि रक्षति रक्षकैः किमन्यैः त्वयि च रक्षति रक्षकैः किमन्यैः इति निश्चितधीशयामि नित्यं प्रसरे वेगवती तदाश्रयं त्वाम्।
இந்த ஜெனீவா மாலோலனை எல்லோரும் சேவித்துக் கொண்டீர்களா? ஆக லக்ஷ்மி நரசிம்மர் திருவடியில பக்தி கொண்டவர் ராமானுஜர்னு உணர்த்தக்கூடிய ராமானுஜ நூற்றந்தாதியின் நூத்தி மூன்றாவது பாசுரம். வளர்ந்த வெங்கோப மடங்கல் ஒன்றாய் அன்று வாழ் அவுணன் கிளர்ந்த பொன் ஆகம் கிழித்தவன்.
கீர்த்திப்பயிர் எழுந்து விளைந்திடும் சிந்தை இராமானுசன் எந்தன் மெய்வினை நோய் களைந்து நல்ஞானம் அளித்தனன் கையில் கனி என்னலே. வளர்ந்த வெங்கோப மடங்கல் ஒன்றாய் அன்று வாழவுனன் கிளர்ந்த பொன்னாகம் கிழித்தவன் கீர்த்திப்பயிர் எழுந்து விளைந்திடும் சிந்தை இராமானுசன் எந்தன் மெய்வினை நோய் களைந்து நல்ஞானம் அளித்தனன் கையில் கனியன்னலே. இதன் பொருள் என்னன்னா, நரசிம்மர் கோபத்தோடு அவதாரம் செய்தாராம். அந்த அவதாரம் பண்ணும் போதே ஒரு கோபம் இருந்துதான் அவருக்கு. அது எப்படிப்பட்ட கோபம்னா பொங்கி வரக்கூடிய கொடூரமான கோபம்னு வர்ணிக்கிறார் திருவரங்க தமுதனார். வளர்ந்த வெங்கோபம் மடங்கல்னார். நிறைய பேர் இந்த பாட்டை சொல்லும் போது வளர்ந்த வெங்கோபம் அடங்கல் ஒன்றாயின்னு படிச்சிருவாங்க. அது அடங்கல் கிடையாது. மடங்கல் என்றால் ஆண் சிங்கம்னு அர்த்தம். அந்த சிங்கமாக வந்தார் நரசிம்மர். அந்த மடங்கலாகிய சிங்கத்தின் கோபம் எப்படி இருக்கான், வளர்ந்த அப்படியே பெருகி கொண்டே போகிறதாம். வெங்கோபம், வெம்ன வெம்மையான வெப்பமான கொடூரமான கோபமா. அவருடைய திருக்கண்களை பார்க்கும்போது அப்படியே பழுக்க காய்ச்சிய தங்கம் போல் சிவந்திருக்கக்கூடிய கண்கள் என்று சுகபிரம்மம் வர்ணிக்கிறார் பாகவத புராணத்திலே. அவருடைய கண்கள் எப்படி இருந்ததா, பிரதப்த சாமீகர சண்டலோச்சனம் ஸ்புரத்சட்டா கேசர ஜிரும்பிதானனம் என்னும்படியாக பழுக்க காய்ச்சிய பொன் போல் சிவந்திருக்கக்கூடிய திருக்கண்கள், தலையை சுற்றி பிடரி முடிகள் விண்ணுக்கும் மண்ணுக்கும் அசைந்து கொண்டிருக்கின்றன. அதற்கு மேல பார்த்தால் கரவால சஞ்சல க்ஷுராந்த ஜிஹ்வம் புருகுட்டி முகோல்பணம், ரெண்டு புறமும் பார்த்தால் தெற்றி பற்களோடு விளங்குகிறார். கத்தி போல் கூர்மையான நாக்கை வெளியே நீட்டிக்கொண்டு விளங்குகிறார். அவருடைய வளைந்த அந்த மேல் நோக்கிய புருவங்கள், உயர்ந்த மேல் நோக்கிய காதுகள், அதற்கு மேல் குகை போல் இருக்கக்கூடிய மூக்கும் திருவாயும், திருவாய்க்கு கீழே பார்த்தா ஹனுபேத பீஷணம், நடுவுல ஒரு புடைத்த நரம்பு, அந்த நரம்பாலே இருபிளவாக பிளக்கப்பட்ட தாவாங்கட்டையோடு நரசிம்மர் விளங்குகிறார். அதீர்க்க பிரீ பீவர கிரீவோரு வக்ஷஸ்தலம் அல்பமத்தியமம், அவருடைய கழுத்து சிறுத்து பருத்து இருக்கிறது, திருமார்பு அகன்றிருக்கிறது, திருவயிறு இடுப்பு மெலிந்திருக்கிறது. அவர் தோள்கள் பார்த்தா நூற்றுக்கணக்கான தோள்களோடு வந்திருக்காராம். ஒவ்வொரு கையிலும் பார்த்தால் நகங்களையே ஆயுதமாக தரித்திருக்கிறார். சந்திராம்சு கௌரைஹி சுரிதம் தனூருகைஹி, சந்திரனின் ஒளி போல் ஒளி வீசக்கூடிய வெண்மை நிறம் கொண்ட ரோமங்கள் திருமேனி எங்கும் நிறைஞ்சிருக்கு. அப்போ கழுத்துக்கு மேலே பார்த்தால் சிங்க வடிவம், கழுத்துக்கு கீழே பார்த்தால் மனித வடிவம். எப்பேற்பட்ட சிங்கம்னா பழுக்க காய்ச்சிய பொன் போல் சிவந்த திருக்கண்கள் என்ன, அவருடைய குகை போன்ற மூக்கும் திருவாயும் என்ன, உயர்ந்த மேல் நோக்கிய காதுகள் என்ன, வளைந்த புருவங்கள் என்ன, அவருடைய ஆச்சரியமான பிடரி முடிகள் என்ன, சிறுத்த கொழுத்த கழுத்து என்ன, நடுவே பிளந்திருக்கக்கூடிய அந்த தாடை என்ன, நூற்றுக்கணக்கான கரங்கள் என்ன, ஆயுதங்களாக இருக்கும் நகங்கள் என்ன, சந்திரனின் ஒளி போல் ஒளி வீசக்கூடிய திருமேனி ரோமங்கள் என்ன. அப்படிப்பட்ட திருமேனியோடு அகன்ற மார்பு, சிறுத்த இடை கம்பீரமாக வளர்ந்த வெண் கோபமடங்கல். அந்த கோபம்ங்கிறது அந்த திருமேனி தோற்றத்திலேயே தெரிகிறதாம். அப்படியே நரசிம்மரை சேவிச்சுக்கோங்க, அந்த தோற்றத்தில் அந்த சீற்றம் என்பது தெரியும்படியாக அப்படி ஒரு கோபத்தோடு வந்தாராம். ஏன் இவ்வளவு கோபம்னா, பிள்ளைலோகம் ஜீயர் இந்த இடத்துல வியாக்கியானம் பண்றார்.
தங்கிட்ட அபச்சாரப்பட்டா கூட பெருமாளுக்கு இவ்வளவு கோபம் வராது. அந்த இரணியன் என்ன பண்ணிட்டான், பரம பக்தனான பிரகலாதனிடத்தில் அபச்சாரப்பட்டுட்டான். தன் பக்தன் மீது யார் ஏதாவது பக்தனுக்கு தீங்கிழைத்தாலும் பெருமாளுக்கு அவ்வளவு கோபம் வரும். அதனால நரசிம்மர்னா உடனே கோபமூர்த்தி உக்ரமூர்த்தின்னு நாம புரிஞ்சுக்கணும்னு தேவையில்லை, அவர் சாந்தமூர்த்தி தான். ஆனா பக்தர்களை யாராவது துன்புறுத்துகிறார்கள் என்றால் அந்த எம்பெருமானுக்கு அவ்வளவு கோபம் வருமா? அதான் வளர்ந்த வெண்கோபம். அந்த இரணியன் என் பக்தன் பிரகலாதனை துன்புறுத்திட்டானே, அந்த கோபம் அது வளர்ந்து எல்லையில் அடங்காததாக வளர்ந்து வெம் கொடூரமான கோபமாக கோபம் கொண்ட மடங்கல் ஒன்றாய். மடங்கல்னா ஆண் சிங்கம், ஒன்றாய்னா ஏதோ ஒரு சிங்கம்னு அர்த்தம் இல்ல, ஒப்பற்ற ஒரு சிங்கம், இது போல இன்னொரு சிங்கத்தை பார்க்க முடியாது என்று சொல்லும்படியாக ஒப்பற்ற சிங்கமாக வந்தான். அதனாலதான் திருமங்கை ஆழ்வாரும் பெரிய திருமொழியில ஓடா ஆளறியாய்ன்னு பாடினார். ஓடானா என்ன அர்த்தம்னா, உலகத்துல எத்தனையோ சிங்கங்கள் ஓடின்னு இருக்கு, ஆனா இப்படி ஒரு சிங்கம் எங்கேயுமே ஓடாது, இங்கதான் ஓடும். அவர் தான் அந்த நரசிம்மர். ஓடா அரியாய் ஓடா ஆளறியாய்ன்னு திருமங்கை ஆழ்வாரும் பாடுகிறார். ஏன்னா கழுத்துக்கு மேலே சிங்க வடிவம், கழுத்துக்கு கீழே மனித வடிவம், இது நீங்க வேற எங்க பார்க்க முடியும்? அதனால இது ஒப்பற்ற சிங்கம், இந்த சிங்கம் போல் இன்னொரு சிங்கம் கிடையாது என்று நாம் அர்த்தம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆச்சாரியர்கள் ரசித்து சொல்வார்கள், ஒரு அப்பா என்ன பண்ணாராம், பையனுக்கு சக்கரை போடாத வெறும் பாலை கொடுத்து எப்படி இருக்குன்னு கேட்டார். பையன் ஒன்னும் இனிப்பு இல்லைன்ட்டான். அப்புறம் பால் இல்லாம வெறும் சர்க்கரையை கொடுத்து எப்படி இருக்குன்னு கேட்டார். இதுவும் ஒன்றும் சுவாரஸ்யமா இல்லைன்ட்டான். சர்க்கரையில பால் போட்டு கொடுத்து இது எப்படி இருக்குன்னு கேட்டார். பையன் சொன்னா, அப்பா இதான் நல்லா இருக்கு, எனக்கு வெறும் பாலும் வேண்டாம் வெறும் சர்க்கரையும் வேண்டாம், சர்க்கரை போட்ட பால் கொடுன்னானா. அது போல பெருமாள் மிருக வடிவத்துல பல அவதாரம் எடுத்தார். அது பால் இல்லா, அது சர்க்கரை இல்லாத வெறும் பால். மனித வடிவத்துல பல அவதாரம் எடுத்தார், அது பால் இல்லாத வெறும் சர்க்கரை. மனிதன் மிருகம் ரெண்டும் கலந்து ஒரு அவதாரம் பண்ணார் நரசிம்மர். இவர் தான் சக்கரை போட்ட பால் மாதிரி. இங்க பால்ங்கிற மிருக வடிவமும் இருக்கு, சர்க்கரைங்கிற மனித வடிவமும் இருக்கு. சக்கரை போட்ட பால் சாப்பிட்டவன் வெறும் பாலையோ வெறும் சர்க்கரையோ நாடமாட்டான். இந்த நரசிம்மர்ட்ட ஒருத்தனுக்கு ஈடுபாடு வந்துருத்துன்னா அவன் பெருமாளுடைய மற்ற அவதாரங்களையே நாடமாட்டான். அதான் ஒன்றா, இது ஒரு ஒப்பற்ற அவதாரம். ஒன்றுனா ஒப்பற்ற ஒன்றுன்னு அர்த்தம். எக்ஸப்ஷனல் சிங்கமாக வளர்ந்த வெங்கோபம் மடங்கல் ஒன்றாய் அப்படி சிங்கமா வந்து பெருமாள் என்ன பண்ணார்னா, அன்று வாழ உணன் கிளர்ந்த பொன்னாகம் கிழித்தவன். இரணியனுடைய பருத்த மார்பு இருக்கே அதை கிழித்து எறிந்தாராம். வாழ் அவுணன் என்று குறிப்பிடுகிறார் திருவரங்கத்தமுதனார். வாழ்னா கத்தி. இரணியன் கையில கத்தியோட வரான். இந்த தூணுக்குள் நாராயணன் இருக்கிறானா, இருந்தா நாராயணனை வெட்டுகிறேன், அவன் இல்லைன்னா அவன் இருக்கான்னு சொன்ன பிரகலாதனை வெட்டுகிறேன்னு சொல்லிண்டு கையில கத்தியை எடுத்துண்டு, அவுணன்னா அசுரன் அர்த்தம். வாழ் அவுணன் கையிலே கத்தியை வைத்துக் கொண்டு அப்படியே தூணை உதைச்சு தட்டி இந்த தூண்லேருந்து பகவான் இருக்கானான்னு கேக்குறானே. அன்று வாழவுனன் கிளர்ந்த பொன்னாகம் கிழித்தவன். அன்றுனா என்று, அதான் இரண்யகசிபு பிரகலாதனை கூப்பிட்டு வச்சு என்னடா திரும்ப திரும்ப நாராயணன்கிறியே, எங்கிருக்கிறான் உன் நாராயணன் என்று இரணியன் கேள்வி கேட்க, பிரகலாதனோ அவன் எங்கே இல்லை, அவன் எல்லா இடத்திலும் இருக்கிறான். சாணினும் உளன், ஒரு தன்மை அணுவை சதகூறியிட்ட கோணினும் உளன், மாமேரு குன்றினும் உளன், இன்னின்ற தூணினும் உளன், நீ சொன்ன சொல்லினும் உளன், இத்தன்மை காணுதி விரைவின் என்றான் நன்றன கனகன் நக்கான்னு. தூணிலும் இருக்கிறான் துரும்பிலும் இருக்கிறான்னு என்று பிரகலாதன் சொன்னானோ, பக்தன் சொன்ன அன்று அதே நாள். நாளை என்பது நரசிம்மருக்கு இல்லைம்பா. நரசிம்மர் காலம் தாழ்த்தி பின்னாடி அனுகிரகம் பண்றேன்னு பண்ற பெருமாள் கிடையாது, கேட்டதும் பண்ணுவாராம். அதனால அன்று பிரகலாதன் என்னைக்கு இங்க தூண்ல பெருமாள் இருக்காருன்னு சொன்னானோ அன்று வாழ உணன் கத்தியோடு வந்தானே அசுரன் ஹிரண்யகசிபு, அவனுடைய கிளர்ந்த பொன்னாகம் கிழித்தவன். கிளர்ந்தனா பெருசா வளர்ந்து இருக்கக்கூடிய, ஆகம்னா மார்புன்னு அர்த்தம், பொன்னாகம்னா பொன் போல் இருக்கக்கூடிய மார்பாம். அது என்ன கிளர்ந்த பொன் ஆகம், வளர்ந்த பொன் போன்ற மார்புன்னு ஏன் குறிப்பிடணும்னா, இதுக்கு பிள்ளைலோகம் ஜீயர் அழகா வியாக்கியானம் பண்றார். இரணியன் இருக்கானே, தேவர்கள் எல்லாரையும் வீழ்த்திட்டான். தேவர்களை வீழ்த்திட்டு யாகத்துல தேவர்களுக்கு ஏதாவது நீங்க ஹவிஸ் சமர்ப்பிச்சா அதெல்லாம் தனக்குத்தான் வரணும்னு அவன் எடுத்து சாப்பிட்டுட்டானாம். இந்த விஷயம் பாகவத புராணத்திலும் சொல்லப்பட்டுள்ளது. யாராவது தேவர்கள் பேர் சொல்லி யாகம் பண்ணா இவன் போய் அந்த ஹவிஸை சாப்பிட்டுடுவானாம். தேவர்கள் சாப்பிட வேண்டிய சாப்பாட்டெல்லாம் சாப்பிட்டு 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 கொழுத்து போயிட்டானா. அதான் கிளர்ந்த பொன்னாகம். தேவர்கள் சாப்பிட வேண்டிய யாகத்தின் உணவை எல்லாம் உண்டு கிளர்ந்த, அதனால வளர்ந்துருத்து பொன் ஆகம். அவனுடைய மார்பே பொன்னா இருக்குமா. அவனுக்கு பேர் ஹிரண்ய கசிப்பு. கசிப்பு அப்படின்னா ஆடைன்னு அர்த்தம். ஹிரண்யம்னா தங்கம், ஹிரண்ய கசிப்புன்னா தங்கத்திலேயே ஆடை அணிபவன் அர்த்தம். அதாவது ராயல் லைஃப் வாழணும்னு ஆசைப்பட்டிருக்கான். அந்த ராயல் லைஃபுக்கு ஆசைப்பட்டு எப்போதும் தங்கத்திலேயே ஆடை அணிந்து அணிந்து அவன் உடம்புலயே கொஞ்சம் அந்த தங்கத்தின் ப்ராப்பர்ட்டி ஒட்டின்னு இருக்கான். அதனாலதான் பொதுவாகவே அவனை இரணியன் இரணியன்கிறோம். இரண்யம்னா தங்கம்னு அர்த்தம். ஆளே கிட்டத்தட்ட தங்கம் மாதிரி இருக்கானா. அந்த கிளர்ந்த பொன் ஆகம், அப்படிப்பட்ட வளர்ந்து இருக்கக்கூடிய பொன் போல் இருக்கக்கூடிய அவனுடைய மார்பு இருக்கே, கிழித்தவன் அதை தன் நகத்தால் கிழித்து வதம் பண்ணி காட்டினார் நரசிம்மர். அந்த கிழிச்சதுக்குள்ள ஆயிரம் அர்த்தம் இருக்கு. அந்த இரணியன் பெரிய துஷ்டனா இருக்கலாம், பெருமாளும் கோபத்தோடு வந்தார். ஆனா அந்த இரணியனுக்கு கூட கிழிச்சு அனுகிரகம் தான் பண்ணாராம். அப்பன் ஆழ்துயர் செய்து அசுரரை கொல்லுமாறேன்னு நம்மாழ்வார் பாடினார். நம்ம திருவாய்மொழியில அது பார்த்தோம். இதை எங்க பிராச்சாரியன் வில்லூர் சுவாமியும் ரொம்ப ரசிச்சு மாலோலஸ்தவம்னு நரசிம்மனுக்காக எங்க பிராச்சாரியன் வில்லூர் சுவாமி ஸ்துதி பண்ணியிருக்கார். அந்த மாலோலஸ்தவத்துல ஒரு ஸ்லோகம் காட்டுறார். நரசிம்மர் ஏன் ஹிரண்ய ஹிரண்யனை கிழித்தார் அப்படின்னா, மாலோலஸ்தவ ஸ்லோகம், ஹிரண்யவக்ஷோன ருஷாவியதாரீத் தயாநிதிர் வத்சல ஏஷநாதஹ நகைச்சிகித்சாம் புனராததான தோஷாங்ஸ்ததந்தர் வகத்தோ நிரஸ்யன்னுர். அது ஒன்றும் இல்லை, ஒரு பேஷண்ட்டுக்கு வயத்துக்குள்ள டியூமர் கேன்சர் கட்டி இருக்குன்னா டாக்டர் என்ன பண்ணுவார், அந்த பேஷண்ட் ஆப்ரேஷன் டேபிள்ல போட்டு ஸ்கால்பல் என்ற கத்தியை எடுத்து சர்ஜன் அவர் வயத்தை கிழித்து உள்ளிருக்கும் கட்டியை எடுத்து பேஷண்ட்டுக்கு வைத்தியம் பண்ணுவார். அதை போய் யாரோ கொலை என்றோ அல்லது கருணையற்ற செயல் என்றோ விமர்சிக்க முடியாது இல்லையா? அது போல் மருத்துவனாய் நின்ற மாமணிவண்ணன் நரசிம்மன் அவர் என்ன பண்ணாராம், ஹிரண்ய கசிப்புக்குள்ள பாபம்ங்கிற கேன்சர் கட்டி நிறைய இருக்கு.
கேன்சர் எப்படி அடுத்தடுத்து டியூமர் வளர்ந்துட்டே போகுமோ, செகண்டரிஸ் அடுத்தடுத்து போயிட்டே இருக்கும், அது போல இவனுடைய பாபங்கள்ங்கிறதும் வளர்ந்துட்டே போறது. கருணையோடு நரசிம்மர் என்ன பண்ணாராம், எந்த டாக்டரும் பேஷண்ட்டை வயத்துல மடியில போட்டுன்னு வைத்தியம் பண்ண டாக்டரை பார்த்திருக்கேளா? அந்த நரசிம்மரை தவிர வேற எந்த டாக்டரால முடியும்? மருத்துவனாய் நின்ற மாமணி வண்ணன் அந்த இரண்ய கசிப்புங்கிற பேஷண்ட்டு பாப்பம்ங்கிற கேன்சரால கஷ்டப்படுறான். தன் மடியிலேயே அந்த பேஷண்ட்டை தூக்கி கிடத்திண்டு தன் நகத்தையே ஸ்கால்பலா பயன்படுத்தி, கத்தி கிடையாது அது ஸ்கால்பல், ஆபரேஷன் பண்ணா கிழித்தவன் சொல்றான் இல்லையா, அதான் கிழித்தவன், பொன்னாகம் கிழித்தவன். ஆபரேஷன்ல கிழிப்பது போல அவன் வயிற்றை கிழித்து உள்ளுக்குள்ள அத்தனை பாபங்கள் இருக்கு எல்லாத்தையும் போக்கி இரணியனுக்கு கூட அனுகிரகம் பண்ணும் அளவுக்கு கருணை மிக்கவர் நரசிம்மர். இந்த விஷயத்தை உலகுக்கு எடுத்து சொன்னவர் ராமானுஜர். ராமானுஜர் செய்த புரட்சிகள்ங்கிறது நிறைய சொல்லலாம். ஒரு சிலது நமக்கு தெரியறது, ஒரு சிலது தெரியறது இல்ல. நரசிம்மரை பல பேர் உக்ரமூர்த்தி உக்ரமூர்த்தி என்றுதான் நினைத்து கொண்டிருந்தார்கள். ராமானுஜர் தான் வந்து காட்டி கொடுத்தாருப்பா, அவர் இரண்யகசிபு கூட அனுகிரகம் தான் பண்ணார், நிச்சயமாக காருண்யமூர்த்தி சாந்தமூர்த்தி, அவரை அவசியம் வழிபட வேண்டும் என்று இந்த கிழித்த பெருமாளின் பெருமையை உலகுக்கு காட்டியவர் ராமானுஜர். வளர்ந்த வெங்கோப மடங்கல் ஒன்றாய் அன்று வாழ உணன் கிளர்ந்த பொன்னாகம் கிழித்தவன் கீர்த்தி பயிரெழுந்து விளைந்திடும் சிந்தை ராமானுசன். இப்ப ராமானுஜர் திருவுள்ளத்துல என்ன நடந்துதான், நரசிம்மருடைய புகழ் என்பது ராமானுஜர் உள்ளம் என்னும் நிலத்திலே ஒரு விதையாக விதைக்கப்பட்டு அது லேசா முளைத்து அது அப்படியே ஒரு மரமாக வளர்ந்து எல்லா உலகத்துக்கும் நரசிம்மர் புகழ் பரவியது. நரசிம்மரின் புகழை உலகெங்கும் சேர்த்தவர் ராமானுஜர். அதுதான் கீர்த்தி. கீர்த்தின்னா புகழ்னு அர்த்தம். கீர்த்தி பயிர் எழுந்து. இப்போ ஒரு உதாரணம் பாருங்க, ராமானுஜருடைய உள்ளம் தான் ஒரு நிலமா, நரசிம்மருடைய புகழ் இருக்கு அது சின்ன விதை மாதிரி இருக்கு. விதை எங்கேயா இருந்ததுன்னா வெளியில தெரியுமா? யாருக்குமே தெரியாது. அது போல நரசிம்மரின் புகழ் என்பதும் விதை போல் இருந்ததாம். அது என்னாச்சுன்னா ராமானுஜருடைய நெஞ்சம் என்னும் நிலத்தில் விதைக்கப்பட்டது. விதைக்கப்பட்டவாறே கீர்த்தி பயிர், அது ஒரு பயிராக எழுந்து அப்படி லேசா வெளியில வந்துதான். அதுக்கப்புறம் விளைந்திடும் சிந்தை, விளைச்சல், வெறுமனை எழுந்தா போதாது, நன்றாக விளையணும் வளரணும். நன்றாக பயிராக ஒரு மரமாக விளைந்திடும், நன்றாக விளைச்சல் கண்டு வளர்ந்தது எங்கன்னா சிந்தை ராமானுசன். அப்படிப்பட்ட சிந்தையே நிலமாக கொண்டவர் ராமானுஜர். அப்போ சொல்றாரு இல்லையா ஒரு புது கவிஞர், நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும், நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும்னு. ராமானுஜருடைய திருவுள்ளம்ங்கிற அந்த நிலத்துக்குள்ள நரசிம்மருடைய புகழ் என்பது விதைக்கப்பட்டு அது மரமாக வளர்ந்தது. ஆமா, நீ ஏதோ சொல்ற நரசிம்மருடைய புகழை ராமானுஜர் வளர்த்தார், எங்க எப்படி வளர்த்தார்? அவர் நூல்கள்ல ஏதாவது அப்படி சொல்லியிருக்காரானா? மூணு முக்கியமான விஷயம். முதல் விஷயம் என்னன்னா, நரசிம்ம மந்திரம்னு நரசிம்மருக்கு ஒரு மந்திரம் இருக்கு. நரசிம்ம தாபனிய உபனிஷத் என்ற ஒரு உபனிஷத்தும் நரசிம்மர் பெருமையை சொல்லும் விதமா இருக்கு. ராமானுஜருக்கு நரசிம்மர்ட்ட அவ்வளவு ஈடுபாடாம். அதனால என்ன பண்ணார்னா, ஈசாண்டான் என்ற ஆச்சாரியன், பாருங்க இந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. ஆளவந்தாருடைய ஐந்து சீடர்கள் ராமானுஜருக்கு குருவானார்கள்னு எல்லாருக்கும் தெரியும். பெரிய நம்பி, திருமலை நம்பி, திருக்கோட்டியூர் நம்பி, திருமாலை ஆண்டான், ஆழ்வார் திருவரங்க பெருமாள் அரையர். இவ மட்டும் இல்லை, ஈசாண்டான் என்று ஆளவந்தாருக்கு ஒரு சிஷ்யர் இருந்தார். ராமானுஜர் அவரை போய் அடிபணிந்து அடியனுக்கு நரசிம்ம மந்திரமும் நரசிம்ம தாபனிய உபனிஷத்தும் உபதேசம் பண்ணணும்னு உபதேசம் வாங்கி கொண்டு தினந்தோறும் அந்த நரசிம்ம மந்திரத்தையும் தாபனிய உபனிஷத்தையும் ஓதி நரசிம்மரை வழிபட்டு வந்தார் ராமானுசர். அதனால உலகத்துக்கு நரசிம்மர் சௌமியமூர்த்தின்னு காட்டினவர் ராமானுசர். ரெண்டாவது விஷயம் என்ன பண்ணார்னா, நரசிம்மரின் பெருமையை முதன் முதல்ல உலகுக்கு சொன்ன புராணம் விஷ்ணு புராணம். அஃப்கோர்ஸ் பாகவத புராணத்திலையும் வருது, நரசிம்ம புராணம் என்றே பார்க்கிறோம், அதெல்லாம் அப்புறம். ஆனா விஷ்ணு புராணத்துல அதுலயும் பிரகலாத சரித்திரம் ரொம்பவே விரிவா சொல்லப்பட்டிருக்கு. இந்த பிரகலாதனுக்கு நரசிம்மர் எப்படி அனுகிரகம் பண்ணார்னு உலகுக்கு தெரியணும். அதனால தம் சிஷ்யரான எங்களாழ்வானை விட்டு விஷ்ணு புராணத்துக்கு ஒரு வியாக்கியானம் பண்ண சொன்னார் ராமானுஜர். நம்ம சம்பிரதாயத்திலேயே பிராச்சீனமா பழமையான வியாக்கியானம் ஒரு புராணத்துக்கு உண்டுன்னா எங்களாழ்வான் விஷ்ணு புராணத்துக்கு பண்ண விஷ்ணு சித்தியம் தான். விஷ்ணு என்பதே நரசிம்மரை தான் குறிக்கும். விஷ்ணுன்னா எங்கும் நிறைந்தவன் அர்த்தம். எங்கும் நிறைந்தவன்னு ப்ரூவ் பண்ணவர் யார்? நரசிம்மர். அதனால அந்த நரசிம்மர் பெருமையையும் பிரகலாத சரித்திரத்தையும் விரிவா சொல்லக்கூடிய அந்த விஷ்ணு புராணம், அதற்கு ஒரு வியாக்கியானத்தை உருவாக்கி கொடுத்தவர் ராமானுஜர். மூணாவது ஒரு பெரிய காரியம் பண்ணார். என்னன்னா, தமக்கப்புறம் எழுபத்தி நான்கு சிம்மாசனாதிபதிகளை ராமானுஜர் நியமித்தார். இந்த வைணவ நெறியை அவர்கள் தான் அடுத்தடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்கணுங்கிறதுக்காக. அந்த எழுபத்தி நாலு சிம்மாசனாதிபதிகளுக்கும் லக்ஷ்மி நரசிம்ம விக்கிரகத்தை கொடுத்தாராம் ராமானுஜர். இந்த நரசிம்மர் உங்களுக்கு துணை இருக்கட்டும், அடுத்தடுத்து சிஷ்யர்கள் வருவதற்கு நரசிம்மர் அனுகிரகம் பண்ணட்டும்னு சொல்லி அந்த எழுபத்தி நான்கு சிம்மாசனாதிபதிகளுக்கும் ராமானுஜர் தம் கையால் எழுபத்தி நாலு லக்ஷ்மி நரசிம்ம விக்கிரகம் கொடுத்து நரசிம்ம தாபனிய உபனிஷத்தையும் மந்திரத்தையும் அவளுக்கு உபதேசம் பண்ண வச்சு அந்த நரசிம்மரை ஆராதித்து வாருங்கள்னு சொன்னாராம். இன்றும் பாருங்கள், எழுபத்தி நான்கு சிம்மாசனாதிபதிகள் வம்சத்தவர்கள் இருக்கா. அவ ஒத்தொத்தர் திருமாளிகையிலும், சில திருமாளிகை ரெண்டு கிளை மூணு கிளைன்னு போயிருக்கும், அது வேற. ஆனா பெரும்பாலும் நீங்க பார்த்தேன்னா ராமானுஜர் கொடுத்த அந்த லக்ஷ்மி நரசிம்ம விக்கிரகம் என்பது அடியனுடைய சமாசிரயண ஆச்சாரியன் திருமாளிகையிலும் இருக்கு, ஞானாச்சாரியன் திருமாளிகையிலும் இருக்கு. இது போல இந்த பஞ்சசம்ஸ்காரம் பண்ணி வைக்கக்கூடிய ஆச்சாரியர்கள் யார் திருமாளிகையில பார்த்தாலும் ராமானுஜர் கொடுத்த லக்ஷ்மி நரசிம்ம விக்கிரகம் இருக்கும். அந்த அளவுக்கு நரசிம்மர் புகழை உலகில் வளர்த்து கொடுத்தவர் ராமானுஜர். அதனாலதான் கீர்த்தி பயிரெழுந்து விளைந்திடும் சிந்தை ராமானுஜர். நரசிம்மருடைய புகழ் என்ற பயிரானது நன்றாக விளைந்து முளைத்து பெரும் மரமாக தழைத்து உலகெங்கும் பரவும்படியாக சிந்தை என்னும் நிலத்தை கொண்டவர் ராமானுசர். அந்த ராமானுசர் நமக்கு என்ன பண்ணார்னா, ராமானுசன் எந்தன் மெய்வினை நோய் களைந்து என் பாபங்களை எல்லாம் போக்கிட்டார். எப்பேற்பட்ட பாபம்? என் மெய், மெய்னா உடம்புன்னு அர்த்தம். என் மெய் இந்த உடம்பை துன்புறுத்தக்கூடிய உடம்பின் சம்பந்தத்தால் ஏற்பட்ட வினை நோய். வினைனா கர்மா, முன்னாடி செய்த பாபங்கள். நோய்னா வியாதின்னு அர்த்தம். கர்மா தான் பெரிய வியாதி. நாம அதையே தெரிஞ்சுக்கிறது இல்லை. சளி பிடிச்சிருக்கா, ஜுரம் வந்துதா, அந்த வியாதி இந்த வியாதி நிறைய பாக்குறோம். ஆனா மெய் வினை நோய், உடம்ப பிடிச்ச மிகப்பெரிய வியாதி என்னன்னா கர்மான்னு ஒண்ணு ஒட்டின்னு இருக்கே. இந்த உடம்பு போனாலும் ஆத்மாவோட தொடரும். அது எப்பேற்பட்ட வியாதி பாருங்க. இந்த உடம்புக்கு டயபெட்டிஸோ ஹைப்பர் டென்ஷனோ எது வந்தாலும் இந்த உடம்போட போயிடும், அடுத்த ஜென்மத்துக்கு வராது. ஆனா எல்லா ஜென்மத்துக்கும் கண்டினியூ ஆகக்கூடிய வியாதி எதுன்னா கர்மா. தான் என் தன் மெய் வினை நோய். உடம்பு எத்தனை எடுத்தாலும் மெய் எத்தனை எடுத்தாலும் தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கக்கூடிய வினை நோய், கர்மாங்கிற நோய் இருக்கே, களைந்து, களைந்துனா அழித்தொழித்துன்னு அர்த்தம். அந்த கர்மா இருந்த இடம் தெரியாம என் பாபங்களை போக்கி கொடுத்தவர் ராமானுசர். அப்படி போக்கி கொடுத்து என்ன பண்ணார்னா நல் ஞானம் அளித்தனன், நல்ல ஞானத்தை அளித்தார். அது என்ன நல்ல ஞானம்? வெறும் ஞானம்னு ஒண்ணு இருக்கான், நல்ல ஞானம்னு இருக்கான். வெறும் ஞானம்னா பிசிக்ஸோ கெமிஸ்ட்ரியோ பயாலஜியோ மேக்ஸோ எத்தனையோ படிக்கிறோம், இதெல்லாம் வெறும் ஞானம். நல் ஞானம்னா மூணு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒன்று அச்சித்து, உலகத்தில் உள்ள ஜடப்பொருளின் தன்மை என்ன. ரெண்டு சித்து, அறிவுள்ள ஜீவாத்மாவின் தன்மை என்ன. மூன்று ஈஸ்வரன், நம்மை ஆளக்கூடிய பகவானுடைய தன்மை என்ன. இதை பத்தி தெரிஞ்சுட்டா அது நல்ல ஞானமா. இந்த டிஃபரன்சியேஷன் இல்லாம ஜடப்பொருள் என்ன, ஜீவாத்மாக்கள் என்ன, இறைவன் என்ன, இதை தெரிஞ்சுக்காம மத்த பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி அட்டாமிக் சயின்ஸ் அது இதுன்னு படிச்சுட்டு இருக்கான்னா அதெல்லாம் வெறும் ஞானம். ராமானுஜர் அந்த ஞானத்தை கொடுக்க வரல, நல் ஞானத்தை கொடுக்க வந்தவர். அப்ப நல் ஞானம் அளித்தனன், நல்ல ஞானத்தையும் கொடுத்துட்டார். அப்ப ரெண்டு பண்ணிட்டார், என் பாபங்கள் வேண்டாததையும் போக்கி கொடுத்துட்டார், வேண்டிய நல் ஞானத்தையும் கொடுத்தார். அந்த ஞானத்தை கொடுத்தா போறாது, நிறைய பேர் ஆச்சாரியன்ட்ட உட்காந்து கேட்டுப்போம், கேட்டதுக்கு அப்புறம் டவுட் எல்லாம் ஜாஸ்தி ஆயிடும். ஐயோ, போறதுக்கு முன்னாடி கூட தெளிவா இருந்தோம், இப்பதான் இன்னும் குழப்பம் ஜாஸ்தி ஆயிடுதேன்னு தோணும். அப்படி இல்லையா, கையில் கனி என்னலே, கையில் கனின்னா உள்ளங்கை நெல்லிக்கனி போல அவ்வளவு எளிதாக. இது வந்து ஒரு ஃப்ரேஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா ஆங்கிலத்துல, ஒரு இடியம்னு சொல்லுவார்கள். அது சொன்னா ஒரு இந்த விஷயத்தை கன்வே பண்றதுன்னு அர்த்தம். கையில் கனி என்னலேன்னா கையில் உள்ளங்கையில் உள்ள கனி நெல்லிக்கனி, என்னலேன்னா என்னமா போலே, உள்ளங்கை நெல்லிக்கனி எப்படி அப்படி பார்த்தாலே தெரியுமோ அது போல நம் கண்ணால் காணும்படியாக இறைவன் தன்மையை சொல்லி கொடுத்துட்டாராம். நாம் கண்ணால ஒரு விஷயத்தை நேரா பார்த்துட்டோம்னா அதுக்கப்புறம் சந்தேகம் வராது இல்லையா? அது போல ராமானுஜர் சொல்ல காதால் கேட்டாலே உள்ளங்கை நெல்லிக்கனியை பார்த்தா எவ்வளவு தெளிவா இருக்குமோ அவ்வளவு தெளிவாக அந்த கருத்துக்களை உள்ளத்தில் விதைத்து கொடுத்தார் ராமானுசர். அத்தனையும் எதனால் அவருக்கு சாத்தியமாச்சுன்னா லக்ஷ்மி நரசிம்மருடைய திருவடிவாரத்திலேயே எழுந்தருளி இருந்து அவர் அருளை பெற்றவர் ராமானுசர். அதனாலே நம் பாபங்களையும் போக்கி நமக்கு நல்ல ஞானத்தையும் ஊட்டி அதையும் தெளிவாக உள்ளங்கை நெல்லிக்கனி போல உணர்த்தி விட்டார் ராமானுசர்ங்கிறது தான் பாசுரத்தின் கருத்து. அப்படியே நரசிம்மரை சேவிச்சுக்கோங்க, அவர் திருவடிவாரத்தில் உள்ள ராமானுஜரையும் சேவிச்சுக்கோங்க. பாசுரத்தை சொல்லிடுவோமா? வளர்ந்த வெங்கோப மடங்கல் ஒன்றாய் அன்று வாழவுனன் கிளர்ந்த பொன்னாகம் கிழித்தவன் கீர்த்தி பயிரெழுந்து விளைந்திடும் சிந்தை ராமானுசன் எந்தன் மெய்வினை நோய் களைந்து நல்ஞானம் அளித்தனன் கையில் கனியன்னலே. மிகப்பெரிய கோபத்தோடு வந்து ஒரு ஒப்பற்ற ஆண் சிங்கமாகி அந்த இரணியன் என்ற அசுரன் வாளோடு வந்தான். அவனுடைய உடம்பை அன்று கிழித்தெறிந்தாரே நரசிம்மர். அந்த நரசிம்மருடைய புகழ் என்ற பயிர் விளையக்கூடிய நிலமான சிந்தையை கொண்ட ராமானுசர் அடியனுடைய பாபங்களை போக்கி நல்ல ஞானத்தை உள்ளங்கை நெல்லிக்கனி போல் தெளிவாக அருளிவிட்டார் என்பது பாசுரத்தின் கருத்து. இதற்கு அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம். Ramanuja, whose mind is the field where the glory and fame of Lord Lakshmi Narasimha, who incarnated as a fierce lion and tore open the chest of the golden Hiranyakashipu, grows as a great crop cleaned, cleansed me of all my sins and gave me the great wisdom as clear as it is என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரம், இந்த பெருமாளே கண்ணெதிரில் வந்தாலும் கூட ராமானுஜரிடத்தில் தான் அடியேனுடைய மனம் போகுங்கிறார் திருவரங்கத்தமுதனார். அடுத்த பகுதியில் காண்போமா? திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
வளர்ந்த வெங்கோப மடங்கள் ஒன்றாய் அன்று வாழவுணன் கிளர்ந்த பொன்னாகம் கிழித்தவன். வளர்ந்த வெங்கோப மடங்கள் ஒன்றாய் அன்று வாழவுணன் கிளர்ந்த பொன்னாகம் கிழித்தவன். கீர்த்தி பயிர் எழுந்து விளைந்திடும் சிந்தை ராமானுச எந்த வினை நோய் களைந்து நல் ஞானம் அளித்தனன் கையில் கனி என்னவே. கீர்த்தி பயிர் எழுந்து விளைந்திடும் சிந்தை ராமானுச எந்த வினை நோய் களைந்து நல் ஞானம் அளித்தனன் கையில் கனி என்னவே.